ரெட் ரோஸ் சாலைப்புதூர் அணியும் CIET Kovai அணியும் ஆடுகளத்திலே. வடபெரும் இருக்கும் அணி ரெட் ரோஸ் சாலைப்புதூர், தென்புறம் CIET Kovai அணி. இதனை அடுத்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளஞ்சிட்டு பி திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Toss win by CIET Kovai அணி, சூஸ் பை கோட். அடுத்து ஆட வேண்டிய அணி கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளஞ்சிட்டு பி திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்க உற்சாகப்படுத்துங்க. அருமை அருமை, அருமையான ஒரு வெற்றி புள்ளி, அருமையான ஒரு வெற்றி புள்ளி. சட்டை தம்பி தம்பி இங்க வாங்க,
தம்பி வாங்க.
அருமை அருமை அருமையான அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள், அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள்,
அருமையான வெற்றி புள்ளி.
ரெட் ரோஸ் சாலைப்புதூர் 3 வெற்றி புள்ளி, கோவை CIET அணி 1. அருமையான 3 வெற்றி புள்ளிகள். ரைடர் உற்சாகப்படுத்துங்க, ரைடர் உற்சாகப்படுத்துங்க, கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையா ரெட் ரோஸ் சாலைப்புதூர் ஆடுகளத்திலே ரைடர் உற்சாகப்படுத்துங்க. புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. ரைடர் சேப் 3 வெற்றி புள்ளிகள். ரெட் ரோஸ் சாலைப்புதூர் 3 வெற்றி புள்ளி, CIET Kovai அணி 7 வெற்றி புள்ளி.
புள்ளிகள் பெற உற்சாகப்படுத்துங்க. பட்டு விட்டார், விட்டு விடுங்க. இதனை அடுத்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளஞ்சிட்டு பி திருப்பூர் அணியும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து எல்என் ஸ்பார்டன்ஸ் பி திருப்பூர் அணியும் கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான புள்ளி. ரைடர் உற்சாகப்படுத்துங்க. இந்த புள்ளி எடுக்க போக மாட்டாரு. ரைடர் உற்சாகப்படுத்துங்க. புள்ளியோட தான் போவாரு பாருங்க. உற்சாகப்படுத்துங்க. ரெட் ரோஸ் சாலைபுதூர் அணி 3 வெற்றி புள்ளிகளும் CIET Kovai அணி
Raider safe.
13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. ரைடர் உற்சாகப்படுத்துங்க. புள்ளிகளை தான் போக மாட்டாரு. தேர்ட் ரைட் அணி வீரர்களுக்காக கோயில் மண்டபத்தில் தங்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்குது. தயவு செய்து எல்லாம் வடபுறம் போங்க. தென்புறம் இருக்கும் லைன் வீட்டுக்கு யாருமே செல்ல வேண்டாம். ஒத்துழைப்பு கொடுங்க.
அண்ணா, வடவத்துக்கு ஆம்பளை கொஞ்சம் தெம்பர வாங்கண்ணா. லேடிஸ் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அண்ணா, வடவத்துக்கு ஆம்பளை கொஞ்சம் தெம்பர வாங்க.
வடபுறம் இடம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது. தயவு செய்து ஆண்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்காக கிழவுறமும் தென்புறமும் ஏற்பாடு செஞ்சிருக்குது. பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விழா சிறப்பாக உதவி பண்ணுங்க. ஆண்கள் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஹரிஸ் மாமா.
ஆடுகளத்திலே சாட்டை இல்லா பம்பரம். ரெட் ரோஸ் சாலைபுதூரின் சாட்டை இல்லா பம்பரம். ஆடுகளத்திலே முதல் வெற்றி புள்ளி பெற்ற
அருமையான வெற்றி புள்ளி.
ரெட் ரோஸ் சாலைப்புதூர் அணி 4 வெற்றி புள்ளிகள், CIET Kovai அணி 15 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன. இதனை அடுத்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளம்சிட்டு பி திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Half time side change.
நிகழ்ச்சிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள்
Red Rose Salaiputhur அணியில் வீரர் கணேஷ் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் 500 அன்பளிப்பாக சாலைப்புதூர் ரமேஷ் அவர்கள் வழங்குள்ளார். அவருக்கு கணேஷ் அவர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்குமே ரமேஷ் சாலைப்புதூர் அவர்கள் 500 ரூபாய் அன்பளிப்பு அளிப்பதாக சொல்லியிருக்கிறாரு. வடபுறம் இருக்கும் இடம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது. தயவு செய்து ஆண்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. SPORTS பிளஸ் நம்பர்கள் அது என்னன்னு பாருங்க. ஜாக் மாமா வடபுறம் போய் என்னன்னு பிரச்சனைன்னு பாருங்க. ஓட்டு விட்டா விடு விடு. லாஸ்ட் 4 மினிட்ஸ். இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பூமியில்
கணேஷ் அவர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் சாலைப்புத்தூர் ரமேஷ் அவர்கள் 500 ரூபாய் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாரு.
சமேத சாரண வரதராஜ பெருமாளுடைய திருக்கோவில் திருவிழாவை
ஒரு வெற்றி புள்ளி. கணேஷ் அவர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் 500 ரூபாய்ங்க. சாலைப்புத்தூர் ரமேஷ்.
கணேஷ் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் அகரம் தினேஷ் மற்றும் ரமேஷ் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து 1000 ரூபாய் கொடுப்பதா சொல்லிக்கிறாங்க. அவரோட ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் 1000 கூட சதீஷ் அன்பளிப்பு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாரு. அவரோட ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் 1500ங்க. கணேஷ் அவர் கொடுத்தீங்க ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் 1500. விழா முடிஞ்சு வந்து கண்டிப்பா உங்க பரிசு தொகையை வாங்கிக்கோங்க. அடுத்தபடியாக களமிறங்கும் அணி கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளஞ்சிட்டு பி திருப்பூர் அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளுக்கும் கடைசி 2 நிமிட ஆட்டம். அதன் அடுத்தபடியாக எல்என் ஸ்பார்டன்ஸ் பி திருப்பூர் அணியும் கிரு நினைவு கண்டம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Time out.
மிகப்பெரிய வரலாற்று சாதனை மிக்க செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் இந்த மிகப்பெரிய கபாடி போட்டியை பார்க்க வருகை தந்துள்ள எங்களுடைய சொந்தங்கள் அனைத்துக்கும் செஞ்சேரிபுத்தூரின் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
Red Rose Salaipudur அணியில் விளையாடும் கணேஷ் அவர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் ரூ. 2000 தருவதாக சொல்லிக்கிறாங்க. அவருடைய ஒவ்வொரு புள்ளிக்கும் ரூ. 2000 கிடைக்கும். கணேஷ் அவருக்கு உற்சாகப்படுத்துங்க.
2 புள்ளிகள்.
அவரோட ஒவ்வொரு புள்ளிக்கும் சாலைப்புதூர் வீரர்கள் 2000 கொடுப்பதாக சொல்லிக்கிறாங்க. ஆடுகளத்தில் சாட்டை எல்லா பம்பரம் ஆடிக்கொண்டிருக்கிறது. கடைசி 1 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்குமே கடைசி 1 நிமிட ஆட்டம். 1 பாயிண்ட். சாட்டை எல்லா பம்பரம். கணேஷ் அவருக்காக எவ்வளவு பரிசு காத்திருக்குன்னு தெரியல. சாட்டை இல்ல பம்பரத்துக்கு ஒவ்வொரு புள்ளிக்கும் 2000. அவர் எடுக்கிற ஒவ்வொரு புள்ளிக்கும் 2000 சாலைப்புதூர் நண்பர்கள் கொடுக்கறேன்னு சொல்லிக்கிறாங்க. போனஸ் எதிர்பார்க்கிறோம் கணேசன்.
அற்புதம், அற்புதமான.
அற்புதமான ஒரு புள்ளி, அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
நீங்கள் கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்தை எடுத்து வைத்திருக்கலாம்.
ஏங்க அன்பளிப்பு சொன்னாங்க, அமௌண்ட் கொண்டு வந்து கொடுங்க. வாங்க.
அற்புதம்.
ஆட்டத்தில் தோல்வியுற்ற ரெட் ரோஸ் சாலைப்புதூர் அணி அவங்களைய பண்பளிப்பை பெற்றுக்கொண்டு தோற்றத்துக்கான பரிசையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பார்வையாளர்களை உற்சாகப்படுத்திய இரண்டு அணிகளுக்கும் SPORTS கிளப்பின் சார்பாக நன்றிகளையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அதனை அடுத்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணி, இளஞ்சிட்டு பி திருப்பூர் அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வீர விளையாட்டாக பாரம்பரிய பண்பாடுகளை கொண்ட மிகப்பெரிய வீர விளையாட்டான KABADDI இன்னைக்கு கணேஷ் அவர்கள் இந்த கூட்டத்தை உற்சாகப்படுத்தி இருக்கின்றார்கள்.
கணேஷ் அவர்கள்
அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி கொள்கின்றோம்.
கணேஷ் அவருக்கு உற்சாகப்படுத்தி அன்பளிப்பாக ரூ. 6000 பரிசு பெற்றிருக்கிறாரு. அவர் பரிசு தொகையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, திரு கணேஷ் அவர்கள் வந்து 6000 பரிசு தொகையை பெற்றுக்குங்க. வாழ்த்துக்கள்.
ரூபாய் 6000 கணேஷ் சாலைப்புதூர் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்து பொருளாதாரத்தை.